சார், தென் மாவட்டங்களுக்குரிய எல்லாருக்கும் விவசாயிகளுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்கள் மற்ற எல்லார்ட்டையும் சொல்லி அலர்ட்டாக இருக்க சொல்லுங்கள் சார். தாமிரபரணி ஆறு மற்ற ஆற்றங்கரைகளில் இருக்கவங்க அலர்ட்டாக இருங்க. இப்போ பெய்கிறது மழை இல்லை, இன்னும் அதிக மழை வருது. இப்போ நமக்கு பெய்கிறத விட மேலே மலையில் அதிக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. டேமு தண்ணியெல்லாம் திறக்க இப்போயே திறக்கிறது நல்லது. திறக்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் சொல்லி திறக்க சொல்லுங்கள் சார். அதிக வெள்ளப்பெருக்கு இருக்குது சார். இன்னும் மழை வந்து இன்றைக்கி நைட்டு நாளைக்கு தான் அதிக மழை இருக்குது. செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்குது. சென்னைக்கு பெஞ்சது ஐநூறு அறநூறு மில்லிமீட்டர். நமக்கு இப்போவே இரநூறு மில்லிமீட்டரை தாண்டியாச்சு. நமக்கு பெய்ய போகிறது ஆயிரம் மில்லிமீட்டர் சார். தயவுசெய்து தயவுசெய்து எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். உங்கள் ஃபோனெல்லாம் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. கரண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. பால் அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு அலர்ட்டாக இருங்க சார். உங்களுக்கு தெரிஞ்ச இடங்களில் பஞ்சாயத்து தலைவர்கள்ட்டெல்லாம் சொல்லி எல்லா இடங்களுக்கும் அலர்ட் கொடுக்க சொல்லுங்கள் சார். தயவுசெய்து சொல்லுங்கள்.